ஹை ஃப்ரெண்ட்ஸ், பாடி மெஷர்மெண்ட்டில் 36 சைஸால் உள்ள சுடிதார் டாப் வந்து காலர் நெக்கில் எப்படி வந்து கட் பண்ணுறது, அதாவது ரவுண்டு காலர் ஃபுல் காலர் வந்து எப்படி வச்சு கட் பண்ணுறது அப்படின்றது இந்த வீடியோவில் பார்க்கலாம். இதுக்காக நான் எடுத்திருக்கிற லைனிங் வந்து 2.5 மீட்டர் வந்து எடுத்திருக்கேன். 4 லேயரில் வந்து கரப்பகுதி இருக்க மாதிரி மடிச்சிருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து ஒரு மடிப்பு, மறுபடியும் இன்னொரு மடிப்பு. நம்ம பக்கம் வந்து பார்த்திங்கன்னா 2 ஃபோல்டிங், நமக்கு ஆப்போசிட் சைடு ஓப்பன் சைடு இருக்க மாதிரி வந்து கிளாத்தை வந்து மடிச்சுக்குங்க. நான் வந்து லைனிங் காட்டன் மிக்ஸ்டு தான் வச்சுருக்கேன். அதனால் இதை வந்து வாஷ் பண்ண தேவையில்லை. ஒருவேளை நீங்கள் காட்டன் வச்சுருக்கீங்கன்னா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் மார்க்கிங் வந்து பண்ணுங்கள். கீழே ராயேஜுக்கு ஒரு லைன், அதுக்கப்புறம் கீழே மடித்து தைக்கிறதுக்காக ஒரு ஸ்கேலில் லைன் வந்து விட்டுக்குங்க. அதுக்கப்புறம் நமக்கு வந்து ஃபுல் ஹைட்டு, டாப்போடைய ஹைட் எவ்வளவோ அதில் இருந்து ஒரு 4 இன்ச் மைனஸ் பண்ணி நம்ம என்ன பண்ணலாம், லைனிங்காக வந்து எடுத்துக்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் டாப்போடைய ஹைட் வந்து 40 இன்ச் வச்சுருக்கேன். அதில் இருந்து 4 இன்ச் மைனஸ் பண்ணி 36 இன்ச் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். டேப்பை நேராக வச்சுட்டு 36 இன்ச் வந்து மார்க் பண்ணிவிட்டு டேப்பை எடுத்துடாதீங்க, அப்படியே வச்சுருங்க. சைடு ஷேப் அப்படின்றது நான் 13 வந்து மார்க் பண்ணிக்கிறேன். சைடு ஓப்பன் 20 இன்ச் வந்து கொடுத்துக்கிறேன். இது மூணையும் நீங்கள் டேப்பை அப்படியே வச்சுட்டு மார்க் பண்ணிக்கிங்க. அதுக்கப்புறமா மார்க் பண்ண இடத்துல ஸ்கேல் வச்சுட்டு நேராக வந்து ஒரு லைன் வந்து போட்டுக்குங்க. இது வந்து நமக்கு ஃபுல் காலர் நெக் அப்படின்றனால நம்ம ஷோல்டர் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் ஷோல்டர் அளவு நான் 15 வகுத்தல் 2 போட்டால் 7.5 வருது, 7.5 வச்சுருக்கேன். அதே 7.5 ஆம்ஹோல் உயரத்துக்கு வந்து வச்சுட்டு அங்கேயும் வந்து ஒரு லைன் போட்டுக்கலாம். இப்போ நம்ம மேலே வச்ச 7.5 கீழே 7.5 வச்சுட்டு கரெக்டாக ஒரு லைன் போட்டுட்டு இதில் வந்து செஸ்ட்டு நம்ம வந்து மார்க் பண்ணிக்கணும். செஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா 36 வகுத்தல் 4 போட்டால் 9 வரும். 1 இன்ச் ஃபார்முலா சேர்த்துனா 10. அதுக்கப்புறம் 1.5 இன்ச் வந்து தையலுக்காக வந்து விட்டுக்கிறேன். அடுத்தது வேஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா 34 வகுத்தல் 4 போட்டால் 8.5 வந்து வருது. அது கூட 1 இன்ச் ஃபார்முலா சேர்த்துனா 9.5. அதுக்கப்புறம் 1.5 இன்ச் வந்து தையலுக்காக மார்க் பண்ணிக்கிறேன். அடுத்தது பார்த்திங்கன்னா சீட் ரவுண்டு வந்து 43 வகுத்தல் 4 போட்டால் 10.5 வந்து வருது. அது கூட அரை இன்ச் சேர்த்து 11. அதுக்கப்புறம் 1.5 இன்ச் வந்து தையலுக்காக வந்து சேர்த்துக்கிட்டேன். இப்போ கீழே பாட்டம் வந்து பார்த்திங்கன்னா அந்த 11 எடுத்தோம்ல, அதிலிருந்து 1 இன்ச்சு 1.5 இன்ச் அந்த மாதிரி அதிகமாக வச்சு நீங்கள் கீழே மார்க் பண்ணி 1 இன்ச் வந்து கீழே வந்து மடித்து தைக்கிறதுக்காக விட்டுக்குங்க. நீங்கள் வந்து உங்களுடைய அளவு என்ன வருதோ அதை வந்து மார்க் பண்ணிக்கிங்க. இது எல்லாத்துக்கும் இப்போ வந்து நேராக லைன் வந்து போட்டுக்கலாம். சுடிதார் கட்டிங் அப்படின்றது ரொம்ப ஈஸியாக வந்து பண்ண முடியும். நிறைய பேருக்கு சுடிதார்னால் ஈஸி, நல்லா பண்ணிடலாம்னு நினைப்பீங்க. ஆனால் அதுலேயுமே ஒரு சில நுணுக்கங்கள்லாம் கண்டிப்பாக வந்து இருக்குது. இப்போ ஆம்ஹோல் லென்த்துக்கும் நம்ம லைன் வந்து போட்டுட்டோம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம அந்த ஷோல்டரில் வந்து ஷோல்டர் ஸ்லோப் அப்படின்றது வந்து கொடுக்கணும். காலர் நெக் அப்படின்றனால நான் வந்து ஒரு 3/4 இன்ச் வந்து கொடுத்துக்கிறேன். அரை இன்ச் கொடுக்கலாம், அப்படி இல்லைன்னா ஒரு 3/4 இன்ச் வந்து எடுத்துக்கலாம். நான் 3/4 இன்ச் வந்து எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறம் ஆம்ஹோல் ஸ்கேல் வச்சுட்டு நம்ம அந்த வளைவு வந்து போட்டுக்கலாம். இந்த வளைவு போட்டுட்டு மேலே ஷோல்டரில் இருந்து ஒரு அரை இன்ச் வந்து கீழே இறக்கி மார்க் பண்ணிவிட்டு, அதாவது ஷோல்டர் ஜாயிண்ட்டுக்காக அரை இன்ச் விட்டுட்டு இப்போ ஆம்ஹோல் ரவுண்டு வந்து செக் பண்ணலாம். எனக்கு வந்து 17 வகுத்தல் 2 போட்டால் 8.5 வந்து வரணும். ஆனால் 8.5 வந்து வரல, 8.25 அந்த மாதிரி தான் வந்து வருது. அதனால் என்ன பண்ணுறேன், கீழே கொஞ்சம் ஒரு 1/4 இன்ச் இறக்கி மார்க் பண்ணுறேன். இப்போ மறுபடியும் நான் வந்து அதை செக் பண்ணி பார்க்குறேன். எனக்கு 8.5 வந்து ஆம்ஹோல் ரவுண்டு வந்து வேணும். இப்போ வந்து கரெக்டாக இருக்குது.
அடுத்தது என்ன பண்ணலாம், நம்ம நெக் ரவுண்டு வந்து மார்க் பண்ணிக்கலாம். வழக்கமாக வைக்கிற நெக் ரவுண்ட்லேருந்து 1/4 இன்ச் அதிகமாக வச்சுக்கோங்க. நான் வந்து நெக் ரவுண்டு 3 இன்ச் வந்து எடுத்துக்கிறேன். ஃப்ரண்ட் நெக்கு வந்து பார்த்திங்கன்னா 4 to 4.5 அந்த மாதிரி எடுத்துக்கலாம். நான் 4.5 இன்ச் வந்து எடுத்துக்கிறேன். அதை நேராக வந்து ஒரு பாக்ஸ் வந்து போட்டுக்குங்க. இது வந்து நான் மார்க் பண்ணுறது வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட்டுக்கு தான் இப்போ நான் வந்து மார்க் பண்ணிகிட்ருக்கிறேன். அடுத்தது நமக்கு வந்து ஷோல்டர் ஸ்லோப்புக்கு அது ஒரு லைன் போட்டுட்டு அந்த இடத்த வந்து கிராஸ் பண்ணி காமிக்கிறேன். ஏன்னா அது கட்டிங் பண்ணணும் அப்படின்றதுக்காக கிராஸ் பண்ணி காமிக்கிறேன். இப்போ அடுத்தது நம்ம வந்து ஃப்ரண்ட்டு நெக்குமே வந்து ரவுண்ட் நெக் தான். நம்ம ரவுண்டு collar neck, அதாவது காலர் வந்து பார்த்திங்கன்னா நெக்கு கிட்ட ஃபுல்லாக வர்ற மாதிரி தான் காலர் வந்து கொடுக்க போகிறோம். இப்போ இது வந்து நமக்கு ஃப்ரண்ட் அப்படின்றது உங்களுக்கு அடையாளம் வந்து தெரியணும். நான் அதனால் நான் ஃப்ரண்ட் அப்படின்றத நான் வந்து மார்க் பண்ணி காமிக்கிறேன். கண்டிப்பாக நீங்கள் ஃப்ரண்ட்டு பேக் வந்து மென்ஷன் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ அடுத்தது ஃப்ரண்ட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா உள் பக்கமாக ஒரு அரை இன்ச் வந்து கிராஸ் லைன் வந்து எடுத்துக்கிறேன். ஏன்னா ஆம்ஹோல் டெப்த்து வந்து எடுக்கணும்ல, முன்பக்கம் அந்த செஸ்ட்டுக்கிட்டலாம் லூஸ் வரக்கூடாது அப்படின்னா இந்த மாதிரி முன்பக்கமாக ஒரு அரை இன்ச் அல்லது 3/4 இன்ச் அந்த மாதிரி வந்து எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு ஆம்ஹோல் வளைவு ஸ்கேல் வச்சுட்டு நீங்கள் வளைவு போட்டிங்கன்னா உங்களுக்கு அங்கே கொஞ்சம் அந்த எக்ஸ்ட்ரா அந்த கிளாத்தை வந்து நம்ம கட் பண்ணி ஆம்ஹோல் டெப்த்தில் எடுத்துட்டோம்னா முன்பக்கம் கொஞ்சம் சுருக்கம்லாம் இல்லாமல் டாப் வந்து பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்கும். அடுத்தது இப்போ பேக் சைடில் வந்து பார்த்திங்கன்னா மேலே 1 இன்ச் வந்து ஷோல்டர்லேருந்து எக்ஸ்ட்ரா மார்க் பண்ணுறேன். இது எதுக்காக அப்படின்னா பேக் சைடு வந்து நமக்கு ஃப்ரண்ட்டை விட கொஞ்சம் அதிகமாக இருக்கணும். ஏன்னா இது collar neck, round collar neck அப்படின்றனால கொஞ்சம் அதிகமாக வந்து இருக்கணும். அந்த 1 இன்ச்சில் அப்படியே வந்து நான் என்ன பண்ணுறேன், பேக் நெக் வந்து மார்க் பண்ணிக்கிட்டேன். அதாவது நம்ம ஏற்கனவே ஷோல்டர் மார்க் பண்ணியிருக்கோம்ல, அதில் இருந்து மேலே 1 இன்ச் மார்க் பண்ணியிருக்கிறேன். இப்போ அடுத்தது ஷோல்டர் ஸ்லோப்பு, பேக் சைடுக்கும் நம்ம ஷோல்டர் ஸ்லோப் கொடுக்கணும்ல, அதனால் கீழே ஒரு அரை இன்ச் இறக்கி மார்க் பண்ணி கிராஸ் லைன் வந்து போட்டுக்கிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட்டு பேக் ரெண்டுக்குமே நான் வந்து தனித்தனியாக வந்து, அதாவது பேக் ஃப்ரண்ட்டை விட பேக் வந்து 1 இன்ச் அதிகமாக இருக்க மாதிரி எடுத்திருக்கேன். அதுலேயும் ஷோல்டர் ஸ்லோப்புக்கு ஒரு அரை இன்ச் நம்ம வந்து எடுத்துட்டோம். மீதி நமக்கு அரை இன்ச் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்க மாதிரி இருக்கும். ஓகே, இப்போ வந்து நம்ம அந்த ரோலர் வச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணலாம், நான் அந்த இதனுடைய மார்க்கிங் நமக்கு எல்லா சைடும் வந்து கிடைக்கணும். அப்போ தான் ஸ்டிச்சிங் பண்ணும்போது ஈஸியாக இருக்கும். அதனால் இந்த மாதிரி ரோலர் வச்சுட்டு நீங்கள் வந்து நல்லா அழுத்தம் கொடுத்துக்குங்க. அதனுடைய அச்சு நமக்கு அப்படியே தெரியும். ஸ்டிச்சிங் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக வந்து இருக்கும். ஓகே, இப்போ இதெல்லாமே நம்ம வந்து மார்க் பண்ணி முடிச்சிட்டோம். அடுத்தது என்ன பண்ணலாம், கட்டிங் வந்து பண்ணிக்கலாம். காலர் நெக்லேயே வந்து பார்த்திங்கன்னா ஹாஃப் காலர் வந்து பண்ணலாம், ஃபுல் காலர் வந்து பண்ணலாம். ஆனால் என்னென்னா ஹாஃப் காலர் நீங்கள் பண்ணும்போதும் ஃபுல் காலருக்கும் ஒரு சின்ன சின்ன வித்தியாசம் இருக்கும். அந்த வித்தியாசம் தெரிஞ்சுக்கிட்டால் போதும். மெயின் வந்து நம்ம ஒரு சுடிதார் டாப்லாம் வந்து தைக்கிறோம்னா அந்த செஸ்ட்டுக்கிட்ட லூஸாக இருக்கிறது அல்லது உங்களுக்கு ரொம்ப டைட் பண்ணுறது, இழுத்த மாதிரி இருக்கிறது, இந்த பிரச்சனையெல்லாம் கண்டிப்பாக வந்து இருக்கவே கூடாது. இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பீஸ் மட்டும் எடுத்து ஃபஸ்ட்டு ஃப்ரண்ட்டு நெக்கை மட்டும் வந்து கட் பண்ணிக்கிறேன். அடியில் இருக்க பீஸை அப்படியே விட்டுட்டேன். அடுத்தது அந்த ஷோல்டரும் அதே மாதிரி அந்த ஸ்லோப் கொடுக்கணும்ல, அதையும் கட் பண்ணிட்டேன். இது ஒரு பீஸில் ஃப்ரண்ட் பீஸில் மட்டும்தான் கட் பண்ணியிருக்கேன், கவனமாக கவனிச்சுக்குங்க. அடுத்தது பேக் பீஸில் என்ன பண்ணுறேன், ரெண்டு பீஸையுமே சேர்த்து கட் பண்ணிட்டேன். இப்போ அந்த ஃப்ரண்ட் பீஸில் கட் பண்ணதையும் எடுத்துட்டேன். அடுத்தது நான் வந்து பேக் சைடுக்கு ஷோல்டர் ஸ்லோப் போட்டிருக்கோம்ல, அதையும் நான் வந்து கட் பண்ணிக்கிறேன். இதை நல்லா நீங்கள் நோட் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். ஒருவேளை நான் சொல்கிறது புரியல அப்படின்னா ஒரு டைமுக்கு ரெண்டு டைம் பாருங்கள், கண்டிப்பாக புரியும். இப்போ ஃப்ரண்ட்டு பேக் வித்தியாசம் வந்து தெரியும். நான் அந்த துணியை வந்து எடுத்து காமிச்சேன்ல. இப்போ வந்து ஃபஸ்ட்டு வந்து பேக் ஆம் ஹோல் வந்து கட் பண்ணிக்கலாம்.
பேக் ஆம் ஹோல் வந்து கட் பண்ணிவிட்டு அந்த எக்ஸ்ட்ரா கிளாத் இருக்கிறதையும் நான் வந்து வெளியில் எடுத்து விட்டுட்டேன். அடுத்தது ஃப்ரண்ட் ஆம் ஹோல் டெப்த்து வந்து எடுத்துக்கலாம். ஏன்னா பேக் கட் பண்ணதுக்கப்புறம் ஃப்ரண்ட்லேயும் நீங்கள் ஆம் ஹோல் டெப்த்து வந்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி எடுக்கும்போது நமக்கு அந்த செஸ்ட்டுக்கிட்ட துணி லூஸ்லாம் வந்து இருக்காது, பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட்டு மேலே இருக்கிறது பார்த்திங்கன்னா ஒரு அரை இன்ச் அதிகமாக இருக்குது. அதில் ஷோல்டர் ஸ்லோப் கரெக்டாக வந்து இல்லை அப்படின்றனால இன்னும் லைட்டாக கிராஸ் கொடுத்து நான் வந்து கட் பண்ணிக்கிறேன். அதாவது மேலே மட்டும் வந்து பார்த்திங்கன்னா அரை இன்ச் அதிகமாக இருக்கும், இந்த சைடில் வந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட் ஒரு 1/4 இன்ச் அதிகமாக இருக்க மாதிரி அந்த மாதிரி ஒரு ஸ்லோப் வந்து எடுத்துக்கோங்க. நம்ம சிசர் கட் பண்ண வேண்டிய இடத்துல கண்டிப்பாக சிசர் கட் வந்து பண்ணிக்கிங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த சைடில் லைட்டாக ஒரு கிராஸ் எடுத்து ஒரு வளைவு போட்டுக்குங்க. கீழே வந்து கிளாத் வந்து தொங்காமல் இருக்கும், அதுக்காக வந்து இந்த மாதிரி லைட்டாக கிராஸ் எடுத்து கட் பண்ணிக்கிங்க. இப்போ நம்ம மெயின் கிளாத் வந்து எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு மெயின் கிளாத்தில் வந்து டிசைன் எப்படி இருக்குது அப்படின்றது பார்த்துக்குங்க. எனக்கு ஒரு கொடி மாதிரி ஒரு டிசைன் வந்து வருது. அது வந்து நேராக வரணும் அப்படின்னா நான் கிளாத் வந்து சிங்கிள் சிங்கிளாக தான் மடிக்க முடியும். ரெண்டையும் ஒன்றா போட்டு மடித்தேன்னா கண்டிப்பாக ஒரு கொடி டிசைன் வந்து பார்த்திங்கன்னா மேலே போகும், பேக் சைடு கொடி டிசைன் வந்து கீழே வரும். அதனால் டிசைனுக்கு ஏற்ற மாதிரி வந்து நீங்கள் பண்ணிக்கிங்க. இப்போ நான் ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறேன், நல்லா கிளாத்தை ஓப்பன் பண்ணி விட்டுட்டு ஒரு மடிப்பில் மட்டும் நான் ஒரு கிளாத் வந்து மடிச்சுக்கிறேன். இப்போ நான் ஒரு மடிப்பு மடித்து தான் அந்த கிளாத்தை வந்து நேர் பண்ணிகிட்ருக்கிறேன். நேராக டிசைன் இருக்க மாதிரி நான் எடுத்துக்கிறேன். இது ஒரு நிதானமாக நீங்கள் மடிச்சுட்டு பேக் பீஸ் வந்து எடுத்து வச்சு பாருங்கள். வச்சு பார்த்துட்டு நமக்கு துணியை வேஸ்ட் பண்ணக்கூடாது. இப்போ 3/4 ஸ்லீவ்லாம் நீங்கள் பண்ணுறீங்கன்னா துணியை வந்து வேஸ்ட் பண்ணக்கூடாது. இந்த சைடில் எவ்வளோ துணி இருக்கோ அந்த துணிக்கு ஏற்ற மாதிரி, இப்போ நான் சைடில் அதிகமாக துணி இருக்குது, அதனால் அதை முன்பக்கமாக தள்ளி வச்சுட்டு அந்த ஃபோல்டிங் என்ன பண்ணுறேன், நம்ம பக்கமாக இழுக்கும்போது துணி வந்து கரெக்டான துணிக்கு நம்மளால் மடிக்க முடியும். அதாவது மெயின் கிளாத்தை வேஸ்ட் இல்லாமல் மடிக்கும்போது தான் உங்களுக்கு நீங்கள் ஒரு 3/4 பண்ணுறீங்க ஸ்லீவ் அப்படின்னா உங்களுக்கு ஸ்லீவுக்கு தேவையான துணியும் கிடைக்கும். இது எல்லாத்தையும் கரெக்டாக நேராக வச்சுட்டு இப்போ நான் என்ன பண்ணுறேன், நமக்கு இது வந்து டாப்பில், அதனால் மெயின் கிளாத்தில் என்ன பண்ணணும், நம்ம ஃபுல் ஹைட்டு டாப்போடைய ஹைட்டு 40, அந்த 40 வந்து மார்க் பண்ணிக்கிறேன். கீழே மடித்து தைக்கிறதுக்காக வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்கேல் லைன் வந்து விட்டுக்கலாம். எப்பயுமே நீங்கள் வந்து மெயின் கிளாத் வந்து மார்க் பண்ணும்போது நம்ம வந்து ஃபுல் அந்த ஹைட் என்ன எடுத்திருக்கோமோ அந்த ஹைட்டை வந்து நீங்கள் அப்படியே எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இப்போ இதை வந்து கட் பண்ணிக்கலாம். இப்போ நான் ஒரு மடிப்பு தான் மடித்து ஒரு சைடு தான் வந்து கட் பண்ணுறேன். இப்போ இந்த கட் பண்ண மெயின் கிளாத்தை எடுத்து மறுபடியும் இன்னொரு மடிப்பு அந்த எக்ஸ்ட்ரா இருக்க கிளாத்தை மெயின் கிளாத்தை மடித்து அது மேலே வச்சு இன்னொரு பீஸ் கட் பண்ணுறேன். எதனால் இந்த மாதிரி ரெண்டாக கட் பண்ணுறேன் அப்படின்னா டிசைன் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரெண்டையும் ஒன்றா மடிக்கும்போது ஒரு பக்கம் டிசைன் மேலே வரும், ஒரு பக்கம் டிசைன் கீழே போகும். நீங்கள் நல்லா நோட் பண்ணிங்கன்னா ஒரு சிலர் நிறைய பேர் போட்டிருப்பாங்க. அதாவது முன்பக்கம் டிசைன் நேராக இருக்கும், பேக் சைடில் அந்த டிசைன் வந்து கீழமாக இருக்கும். இப்போ ஒரு மாங்காய் டிசைனே வருதுன்னா அந்த மாதிரி மேலே கீழே இருக்கும். இப்போ மறுபடியும் அந்த எக்ஸ்ட்ரா இருக்க கிளாத்தை ஒரு மடிப்பு வந்து மடிச்சுக்கிட்டேன். மடிச்சுக்கிட்டு கீழே இருக்க மெயின் கிளாத்தை வந்து எடுத்து அது மேலே வச்சு அந்த சரியான துணி அளவுக்கு நம்ம மறுபடியும் கட் பண்ணிக்கலாம். ஏன்னா ஃபஸ்ட்டு கட் பண்ணது நம்ம சரியான அளவு வச்சு தான் கட் பண்ணியிருக்கோம். அதனால் அந்த பீஸையே தூக்கி இது மேலே வச்சுட்டு கரெக்டான அளவு வச்சு கட் பண்ணிக்கிங்க.
கண்டிப்பாக டிசைன் பார்க்குறது ரொம்ப முக்கியம். நிறைய பேர் வந்து அந்த டிசைன் சரியாக பார்க்காம ஓகே சுடிதார் டாப்னால் இப்படி தான் மடிக்கணும் அப்படின்ட்டு டக்குன்னு எடுத்து ரெண்டாக மடிச்சிருவாங்க. அப்படி மடிக்கும்போது ஒரு பக்கம் டிசைன் மேலேயும் ஒரு பக்கம் டிசைன் கீழேயும் வந்து வரும். அதை கவனிக்க மாட்டாங்க. அதனால் டிசைனை நீங்கள் கவனித்து வந்து கட் பண்ணுங்கள். இப்போ நம்ம ஸ்லீவ் வந்து கட் பண்ணிக்கலாம். கீழே மடித்து தைக்க ஒரு அரை இன்ச் லைன் வந்து போட்டுக்கிறேன். அடுத்தது ஸ்லீவ் லென்த்து வந்து 8.5 ஒரு அரை இன்ச் ஏற்றுனா 9 இன்ச் வந்து தையலுக்காக வந்து எடுத்துக்கிறேன். கீழே மேலேருந்து கீழே 3.5 இன்ச் கை கீழே உயரத்துக்காக மார்க் பண்ணிக்கலாம். அதுக்கு ஸ்கேல் வச்சு லைன் போட்டு ஆம் ஹோல் ரவுண்டு வந்து 8.5 வந்து வேணும், அதை வந்து மார்க் பண்ணிக்கலாம். 8.5 மார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா 1.5 இன்ச் தையலுக்காக வந்து மார்க் பண்ணிக்கிங்க. அதே மாதிரி ஸ்லீவ் ரவுண்டு மார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் 1.5 இன்ச் தையலுக்காக வந்து மார்க் பண்ணிவிட்டு அது ரெண்டுக்கும் லைன் போட்டுட்டு ஆம் ஹோல் வளைவு வந்து போட்டுக்கலாம். நமக்கு blouse க்கு தான் ரொம்ப ஆம் ஹோல் வளைவு கச்சிதமாக வரையணும். ஆனால் சுடிதாருக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப டெப்த் எடுக்கணும் அப்படிலாம் அவசியம் இல்லை. லைட்டாக வந்து வளைவு எடுத்தாவே போதும். இப்போ எக்ஸ்ட்ரா இருக்க பீஸெல்லாம் வந்து கட் பண்ணிவிட்டு முன்பக்கம் வந்து பார்த்திங்கன்னா சிசர் கட் வந்து பண்ணிக்கிங்க. சிசர் கட் ரொம்ப முக்கியம், இதை மறந்துடாதீங்க. அதுக்கப்புறம் கிளாத்தை ஓப்பன் பண்ணிவிட்டு அந்த ரெண்டு பீஸ்க்கு மட்டும் ஆம் ஹோல் டெப்த்து வந்து எடுத்துக்கலாம். நம்ம முன்பக்கமும் கொஞ்சம் டெப்த் எடுத்திருக்கோம் மெயின் கிளாத்தில். அதே மாதிரி இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதுலேயும் நம்ம ஸ்லீவ்லேயும் டெப்த் எடுக்கும்போது நமக்கு வந்து ரொம்ப அந்த சுருக்கம்லாம் இருக்காது. இப்போ மீதி எக்ஸ்ட்ரா இருக்க கிளாத் என்ன பண்ணுறேன், சிங்கிளாகவே வந்து ஓப்பன் பண்ணிக்கிறேன். ஓப்பன் பண்ணிவிட்டு நம்ம ஸ்லீவ் வந்து இதுவுமே நமக்கு அந்த கொடி டிசைன் வந்து பார்த்திங்கன்னா நேராக தான் வந்து வரணும். அதனால் ஒவ்வொரு ஸ்லீவாக வந்து கட் பண்ணிக்கிறேன். டிசைனை பொறுத்து நீங்கள் வந்து ரெண்டாக மடிக்கணுமா இல்லை சிங்கிளாக மடித்தா கட் பண்ணணுமா அப்படின்றத கண்டிப்பாக நீங்கள் முடிவு பண்ணணும். அதனால் நீங்கள் சுடிதார் டாப்லாம் வந்து தைக்கிறீங்க அப்படின்னா அந்த டிசைன் எப்படி இருக்குது, இது டபுளாக மடிக்கணுமா இல்லை சிங்கிளாக மடிக்கணுமா, அதை ஃபஸ்ட்டு எப்பயுமே நோட் பண்ணிக்கிங்க. இப்போ நான் ஃபஸ்ட்டு ஒன்று வந்து கட் பண்ணிட்டேன். இப்போ மறுபடியும் ரெண்டாவது வந்து கட் பண்ணிக்கலாம். இப்போ நமக்கு ரெண்டு ஸ்லீவுக்குமே வந்து பார்த்திங்கன்னா அந்த கொடி டிசைன் கரெக்டாக மேலே வந்து வரும். அந்த மாதிரி இருக்கும்போது தான் ஒரு ஈவனாக வந்து தெரியும். இதே மாதிரி நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.